வணக்கம். டான் தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். ஈரானின் 3 அணு உலைகள் மீது அமெரிக்கா விமான தாக்குதல் நடாத்தியுள்ளது. ஈரானின் 3 அணு உலைகள் மீது அமெரிக்க விமானங்கள் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதுபோன்று செய்தது இல்லை, இது அமைதிக்கான நேரமாகும் எனவும் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளார். காசா மீது இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேலாக போர் தொடுத்தும் வரும் சூழலில் ஈரான் நாடும் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் இஸ்ரேல் குடியிருப்புகளை இலக்காக கொண்டு 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடாத்தியது. இஸ்ரேலும் இதற்கு பதிலடி கொடுத்தது. இதன் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் தணிந்திருந்த சூழலில் திடீரென ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் மீது கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியது. இதனைத் தொடர்ந்து ஈரானும் பதில் தாக்குதலில் ஈடுபட்டது. இதனால் இரண்டு நாடுகளிடையே போர் பதற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனிடையே ஈரான் தலைநகரிலிருந்து மக்களை வெளியேறும்படி அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் தங்களுடைய மக்களை அறிவுறுத்தியுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் போரில் இறங்கியுள்ளது. இது பற்றி ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். ஈரானின் பர்தவ், நடான்ஸ் மற்றும் எஸ்பஹான் ஆகிய 3 அணு உலைகள் மீது நாங்கள் வெற்றியுடன் தாக்குதல் நடாத்தி முடித்துள்ளோம். ஈரான் நாட்டின் வான்வெளிக்கு வெளியே அனைத்து விமானங்களும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. பர்தவின் முக்கிய தளங்கள் மீது முழு அளவில் வெடிகுண்டுகளை கொண்டு தாக்குதல் நடாத்தியுள்ளோம். இதனைத் தொடர்ந்து விமானங்கள் அனைத்தும் பாதுகாப்பாக நாடு திரும்பிவிட்டன. அமெரிக்காவின் சிறந்த போர் வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். உலகில் வேறு எந்த இராணுவமும் இதுபோன்று செய்தது இல்லை. இது அமைதிக்கான நேரமாகும். இந்த விவகாரத்தில் கவனம் செலுத்தியதற்காக நன்றி என தெரிவித்துள்ளார்.
A short time ago, the U.S. military carried out massive precision strikes on the three key nuclear facilities in the Iranian regime, Fordow, Natanz, and Esfahan. Everybody heard those names for years as they built this horribly destructive enterprise. Our objective was the destruction of Iran's nuclear enrichment capacity and a stop to the nuclear threat posed by the world's #1 state sponsor of terror. Tonight, I can report to the world that the strikes were a spectacular military success. Iran's key nuclear enrichment facilities have been completely and totally obliterated.
கிளிநொச்சியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கிளிநொச்சி 155ஆம் கட்டை பகுதியில் நேற்றிரவு எரிவாயு சிலிண்டர் ஏற்றிய வாகனமும் மோட்டார் சைக்கிளும் மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் இருவர் பயணித்த நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றையவர் படுகாயங்களுக்கு உள்ளான நிலையில் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்தில் கிளிநொச்சி விநாயகபுரத்தைச் சேர்ந்த 33 வயதான 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சந்நிதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகள் தேசாபிமானி விருதை பெற்றுள்ளார். சந்நிதியான் ஆசிரம முதல்வர் சாதனை தமிழன் மோகனதாஸ் சுவாமிகளுக்கு ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை அமைப்பு விருது வழங்கி மதிப்பளித்துள்ளது. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை அமைப்பினரால் கொழும்பு அருங்காட்சியக கேட்போர் கூடத்தில் வைத்து விருது வழங்கப்பட்டுள்ளது. இதன்போது தேசாபிமானி எனும் விருது வழங்கப்பட்டதுடன் மனித உரிமைகளிற்கான மாகாண இயக்குநர் என்ற பதவி நிலையும் மோகனதாஸ் சுவாமிகளுக்கு வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது 3 கூரிய வாள்களும் மோட்டார் சைக்கிளும் கைப்பற்றப்பட்டன. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு சகோதரர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போது கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அரியாலை நாயன்மார்கட்டைச் சேர்ந்த 25, 28, 30 வயதுடைய மூவர் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நுவரெலியா ஹொட்டகலை நகரில் சர்வதேச யோகா தின நிகழ்வு இடம்பெற்றது. நுவரெலியா மாவட்டம் ஹொட்டகலை நகரில் சர்வதேச யோகா தின நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. தவம் யோகா பாடசாலையின் ஊடாக யோகா சர்வதேச ஐக்கிய யோகா சம்மேளனம் ஓகம் கலைப்பல்வி இணைந்து சர்வதேச யோகா தின நிகழ்வை முன்னெடுத்தன. இதன்போது ஆரம்ப நிலை யோகாசன நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டதுடன் யோகாக்களை பற்றிய சொற்பொழிவுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் இலங்கை ஆதியோகி யோகாரண்யத்தின் ஸ்தாபகர் சண்முகம் தனசேகர், சர்வதேச ஐக்கிய யோகாசன சம்மேளன இலங்கைக்கான தலைவர் குகதாஸ் ராமகிருஷ்ணன், தவம் யோகா பாடசாலை நிறுவனர் தவமணி அம்மையார் உட்பட மாணவர்கள், யோகா ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
மன்னார் நகர சபையினுள் புகுந்து நபரொருவர் அரசு உத்தியோகஸ்தர் ஒருவருடன் முரண்பட்டதாக தெரிவித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மன்னார் நகர சபையினுள் புகுந்து நபரொருவர் தகாத வார்த்தைகளில் அரசு உத்தியோகஸ்தர் ஒருவருடன் முரண்பட்டதுடன் அச்சுறுத்தலும் விடுத்துள்ளதாக தெரிவித்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபை எல்லைக்குள் இயங்கி வரும் தனியார் உற்பத்தி நிறுவனத்தின் உற்பத்தி பொருள் லேபிள் தொடர்பில் காணப்பட்ட குறைபாடு தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கை ஒன்றை மன்னார் நகரசபை சுகாதார பரிசோதகர் மேற்கொண்ட நிலையில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் மன்னார் நகரசபை அலுவலகத்தினுள் புகுந்து அநாகரிகமாக நடந்து கொண்டதுடன் குறித்த சுகாதார பரிசோதரை அச்சுறுத்தும் விதமாக நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறித்த நபருக்கு எதிராக மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் விளக்கு ஏந்தி போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி எதிர்வரும் 23, 24, 25 ஆகிய தேதிகளில் அனைத்து தமிழ் மக்களும் எம்மோடு இணைந்து விளக்கேந்தி போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள ஒன்றிணைவோம் என வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய சங்க தலைவி ஜோகராசா கலாரஞ்சினி அழைப்பு விடுத்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் விளக்கேந்திய போராட்டத்திற்கான அழைப்பை அவர் விடுத்தார்.
பல மாவட்டங்களில் பல மனித புதைகுழிகள் இனங்காணப்பட்டு ஆய்வு செய்யப்பட்டும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. என்ன நடந்தது என்றதை கூட அறிய முடியாத அப்பாவி தாய்மார்களாக நாங்கள் இருக்கிறோம். மன்னார் மாவட்டத்திலே திருக்கேஸ்வரத்திலே மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டும், அடுத்து கொக்கத்தொடுவாய் மனித புதைகுழியை கண்டுபிடிக்கப்பட்டும் ஆய்வுகள் மேற்கொண்டு ஆராய்ச்சிகள் மேற்கொண்டிருந்த வேளையிலும் அதுக்கு என்ன நடந்தது என்ற நீதியை அங்கே ஆய்வுகளை மேற்கொண்டவர்களும் அதில் சம்பந்தப்பட்டவர்களும் இருந்தும் கூட என்ன நடந்தது என்றதை இதுவரைக்கும் சொல்ல முடியவில்லை. தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி உண்மையாகவே சர்வதேசத்தினுடைய ஒரு கண்காணிப்போடும் சர்வதேச நீதி பொறிமுறைகளுக்கு உட்பட்டு அது கண்காணிக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு மனித புதைகுழியுமாகத்தான் நாங்கள் அதை இறுதியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐநா வதிவிட பிரதிநிதி வருகை தருகின்ற இந்த வேளையிலே மனித புதைகுழிகள் புதைக்கப்பட்ட அந்த இடங்களை அவர் சென்று பார்வையிட வேண்டும். வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற ஒட்டுமொத்த தமிழருக்கும் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் கொலைகள் கொடுமைகளுக்கும் அவர் சரியான ஒரு நீதியை பெற்றுத்தரக்கூடியவராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம். எங்களுக்கு ஒரு சர்வதேசத்தினூடான நீதியை அவர் பெற்றுத்தர வேண்டும் என்று அவரிடமிருந்து நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். வருகின்ற 23ஆம் தேதி செம்மணி நுழைவாயிலே எல்லோரும் வடக்கிலே இருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளும் வடக்கு கிழக்கிலே நடந்தது இனப்படுகொலை என்பதையும் அதற்கான நீதி இந்த புதைகுழிகளிலே புதைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் அவருக்கு எடுத்துரைத்து அவரூடாக எங்களுக்கு ஒரு சர்வதேச பொறிமுறைக்குள்ளே நாங்கள் எங்களுடைய வழக்குகளை அங்கே பதிவு செய்யப்பட்டு அதற்கான ஒரு நீதியை பெறுவதற்கு இந்த அணையா விளக்கு போராட்டமானது வருகின்ற 23ஆம் தேதி செம்மணி நுழைவாயிலே ஆரம்பமாகி 26ஆம் தேதி வரைக்கும் அந்த இடத்திலே எங்களுடைய உறவுகள் எல்லோரும் ஒன்று கூடியிருக்கின்ற அந்த வேளையிலே இங்கே இருக்கின்ற வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற அத்தனை உறவுகளும் எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் உங்களுடைய உறவுகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய கணவர்மார்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், உங்களுடைய இனம் காணாமலாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த இடத்திலே ஒன்று கூடி அளப்பெரிய ஒரு போராட்டத்தினை வருகின்ற ஐநா வதிவிட பிரதிநிதிக்கு எடுத்துக்காட்டும் முகமாக எல்லோரும் அந்த இடத்திலே ஒன்று கூட வேண்டும் என்று இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு எங்களுடைய இந்த போராட்டத்துக்கும் எங்களுக்கான நீதிக்கும் வலி சேர்க்கும் முகமாக அனைவரையும் இந்த ஊடக வாயிலாக அன்பாக வேண்டி நிற்கின்றோம்.
மலையக மக்களின் நிலம் சார்ந்த இருப்பியலை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஆதரவளிக்க தயார் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. மலையக மக்களின் காணி பிரச்சினை இன்னும் ஒரு கொள்கை ரீதியில் தேசிய வேலை திட்டத்துடன் முன்னெடுக்கப்படாத நிலையில் மக்களின் நிலம் சார்ந்த இருப்பியலை தக்க வைத்துக் கொள்வதற்கு முன்னெடுப்புகளை மேற்கொள்ள யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் முற்றுமுழுதாக ஆதரவளிக்கும் என மாணவர் ஒன்றியத்தினர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்தனர்.
மலைய மக்களுக்கு குடியிருப்புக்காக காணி வழங்கப்படும் பொழுது மாத்திரம் மக்களின் உழைப்பால் உருவாக்கப்பட்ட தேயிலை செடிகளுக்கும் ரப்பர் தோட்டங்களுக்கும் மலைய மக்களை தாண்டி அங்கே முக்கியத்துவம் வழங்கப்படுகின்றதை தவிர உண்மையாக இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்துக்காக உழைத்த மலைய மக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படவே இல்லை. அவர்கள் தொடர்ந்து லயங்களிலேயே அதன் அடிப்படையில் அந்த தேயிலை தோட்டங்களை காப்பாற்றுவதற்காக மட்டுமே வாழ வைக்கப்படுகின்றனர். மலைய சமூகங்களின் காணி உரிமைகளை உறுதி செய்வதற்காகவும் காணியற்றவர்களுக்கான காணிகளை கோருவதற்காகவும் ஒத்த சிந்தனை உள்ளவர்களை ஒன்று திரட்டுவதற்காகவே காணி தினம் என்பதனை ஒரு தேசிய தினமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. மலைய மக்களின் காணி பிரச்சினை இன்றும் ஒரு கொள்கை ரீதியில் தேசிய வேலை திட்டத்துடன் முன்னெடுக்கப்படாத நிலையில் தற்போது அதற்கான அழுத்தங்கள் பாரிய அளவில் எழுந்திருப்பது முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த வகையில் மலைய மக்களினுடைய காணிக்கான போராட்டம் தொடர்பான நிலையில் நீண்ட காலமாக மக்களின் தேவையாகவும் மக்களின் நிலம் சார்ந்த இருப்பியலை தக்க வைப்பதற்கான அர்த்தமாகவும் இருக்கக்கூடிய இந்த காணி தினத்தில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இதற்கான போராட்டங்களுக்கு முன்னெடுப்புகளுக்கு முற்றுமுழுதாக எந்த ஒரு தயக்கமுமின்றி இனிவருங்காலங்களிலும் தொடர்ச்சியாக தங்களுடைய முழுமையான ஆதரவை வழங்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே வாழ்கின்ற மலையக மக்கள் மாத்திரம் இந்திய வம்சாவளி என்று அடையாளப்படுத்தப்படுவதன் காரணமாக ஏனையவர்களுடைய பார்வையில் நம்முடைய மலையக மக்கள் ஒரு அந்நியராகவே கருதப்படுகின்றனர். எனவே இந்தியா வம்சாவளியா மலையக மக்களா என்பதை மக்களை தீர்மானிக்க வேண்டும்.
வாழ்வதற்கான காணி என்பது அவர்களுடைய விவசாயம், அது மட்டும் உணவு இறையாண்மையை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். அதாவது எங்களுக்கு தேவையான உற்பத்தியை நாங்கள் செய்து கொண்டு மேலதிக உற்பத்தியை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்க வேண்டும். இவ்வாறான உரிமை வழங்கப்பட்டால் மாத்திரமே மலையக சமூகம் ஏனைய சமூகங்களுக்கு நிகரான முறையிலே இலங்கையிலே வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மலையக சமூகத்துக்கான காணி உரிமையை வலுப்படுத்துவதற்கு நாங்கள் தேசிய ரீதியில் ஒரு கொள்கை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது.
வீடமைப்பு திட்டங்கள் மாத்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. காணிக்கான உரிமம் எமக்கு தேவை. காணிக்கான உரிமம் கிடைக்கப்பெறாவிட்டில் அந்த வீடமைப்பு திட்டங்களை மக்கள் ஏற்க வேணாம் என்பதை எமது கோரிக்கையாக குறிக்கின்றோம். அதே நேரத்தில் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக சார்ந்து எமது பல்கலைக்கழக மாணவர் சமூகம் இனிவரும் காலங்களில் மலையக மக்களின் சமூக கலாச்சார பண்பாடு சார்ந்த அனைத்து விடயங்களிலும் தலையிடுவதற்கு இனிப்போதும் எப்போதும் பின்போடுவதில்லை. அதே நேரத்தில் அதன் முன்னெடுப்புகளில் எப்போதும் ஆதரவாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சிவில் சமூக அமைப்புகள் சேர்ந்து 23, 24, 25 திகதிகளில், அதாவது அணையா விளக்கு போராட்டம் என்ற ரீதியினில் இந்த செம்மணி படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டி போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதாக அறியப்படுகின்றது. இதில் நாங்களும் ஒரு பங்காக பங்கேற்றுக் கொண்டு வடகிழக்கு வாழ் தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பொன்றை முன்னெடுத்து வைக்கின்றோம். கட்டாயம் நிச்சயமாக எங்களுடைய உறவுகளுக்காக, உயிரிழக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக, இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக தமிழ் தேசமாக திரண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம்.
விசுமடு பகுதியிலிருந்து ஹெப்ரக வாகனத்தில் காட்டுத்தடிகளை வெட்டிச் செல்ல முற்பட்ட வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார். விசுமடு பகுதியிலிருந்து ஹெப்ரக வாகனத்தில் காட்டுத்தடிகளை அனுமதியின்றி வெட்டி ஹெப்ரக வாகனத்தின் மூலம் வேறு பகுதிக்கு கொண்டு செல்ல முற்பட்ட வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டார். தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைவாக குறித்த நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது தமது குற்றத்தினை ஒப்புக்கொண்டார். அதற்கமைவாக பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.